எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து CCTV camera installation course வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். கோர்ஸ் பார்த்தோம்னா free CCTV camera installation course. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 13 நாள். 13 நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும் ஃபுல் டே கோர்ஸு. கோர்ஸ் என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா 3/3/2025. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபீஷியல் இமேஜ் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டோடது. அடுத்தது ஆர்சிட்டியோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம், எத்தனை டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். அடுத்தது எங்கே சொல்லித்தராங்கன்னு பார்த்தோம்னா வந்துட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். Only for Kallakurichi district. Other district வந்து வர்றப்ப நான் வந்து அப்டேட் கொடுக்குறேன். அடுத்தது இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா வந்துட்டு அந்த 13 நாளுமே நீங்கள் விடாமல் போனீங்கன்னா தான் டீட்டெயில்டாக கற்றுக்க முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோமே கொடுத்துருக்கேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. கள்ளக்குறிச்சியில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், முத்தையா இல்லம், மாடூர் டோல்கேட், கள்ளக்குறிச்சி. இந்த அட்ரஸ் தான். நீங்கள் மாதூர் டோல்கேட் அந்த ஸ்டாப்பில் போயிட்டு கேட்டிங்கனாவே, ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே, யாரை கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அந்த மாடூர் டோல்கேட்டில் அங்கே அந்த இடத்துல பக்கத்தில் தான் இருக்குது கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தோம்னா. இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு போக போக பார்க்கலாம். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும்னா ஆதார் கார்டோட xerox, ration card xerox, PAN card இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ். கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். கள்ளக்குறிச்சிக்கு மட்டும்தான் இந்த கோர்ஸு, ரிப்பீட்டடாக சொல்கிறேன். இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய கடன்கள் என்னென்ன இருக்குங்கிறது தொழில் பண்ணுறதுக்கு டீட்டெயில்டாக சொல்லி கொடுப்பாங்க. அதை வாங்குறதுக்கு உண்டான ஹெல்ப்புமே முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.